இது யங் இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் காந்தி எழுதினார். எல்லோரையும் ஏற்று நடப்பது இன்க்ளூசிவ்னஸ், ஒரு குறிப்பிட்ட குழுவை வெளியே மாற்றி நடப்பது எக்ஸ்க்ளூசிவ்னஸ். இன்னைக்கு யோகி ஆதித்யநாத்துடைய தேர்தல் பிரச்சாரம் என்னது? இவ்வளவு பெரிய தேசத்தில், இந்தியாவில் யாருடைய சுதந்திர வரலாற்று பங்கை யாராலும் மறுக்க முடியாதோ, அசைக்க முடியாதோ, யாருடைய தியாகத்தை யாராலும் அசைக்க முடியாதோ, மறுக்க முடியாதோ, உலகில் யார் யாரோ எப்படியெல்லாம் இந்தியாவிலே சுதந்திரத்துக்காக போராடி இருக்கலாம். ஆனால் எப்போது திப்பு சுல்தான் இந்த மண்ணிலே கொல்லப்பட்டானோ, அவன் கொல்லப்பட்ட செய்தியை ஆங்கிலேயன் அறிந்த போது எழுதினான், from today India is ours என்றான். திப்பு சுல்தான் இறந்த போதுதான் யாருடைய மரணத்துக்கும் அப்படி சொல்லல அவன், from today India is ours என்றான். இந்திய வரலாற்றிலேயே ஆங்கில ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து களத்திலே போராடி, போர்க்களம் புகுந்து களத்திலே போராடி களத்திலேயே மரணித்த வீரத்தியாகியார் திப்பு சுல்தான். அப்படிலாம் பங்களிப்பு இருக்குது. ஆனா இவன் என்ன சொல்றான்? காந்தி சொல்றாருல, எக்ஸ்க்ளூசிவ்னஸ் தான் எவில். ஒரு குறிப்பிட்ட குழுவை வெளியே தள்ளுறது அது மோசமானது. யாரை வெளியே தள்ளுறான்? இன்னைக்கு யோகி ஆதித்யநாத் பேசுகிறார், it is eighty is to twenty. தேர்தல் பிரச்சாரம் எண்பது சதவீதத்திற்கும் இருபது சதவீதத்திற்கும் மத்தியில் தான் பிரச்சனையே அப்படிங்கிறார். எக்ஸ்க்ளூசிவ்னஸ். அன்றைக்கே காந்தி சொன்னார், it is evil, it is it is it is evil. இதுதான் தீமை. அவர் எதை தீமை என்றாரோ அந்த தீமை இன்றைக்கு இன்றைக்கு நமக்கு ஆண்டு கொண்டிருக்கிறது.